Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா அருமையான வெஜ்ஜு ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். இப்போ நான்வெஜ்ஜை சாப்பிடாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வெஜ்ஜு ஆம்லெட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் பிறக்க போகுது இல்லையா, அவங்க வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி வெஜ்ஜு ஆம்லெட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ டயட்டில் இருக்கவங்க 2 ஆம்லேட் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டாலே போதும், ஃபில்லிங்காக இருக்கும். இது நம்ம அரிசி எதுவுமே சேர்க்காதனால வெயிட் லாஸ் ஆகுங்க. வாங்க இந்த வெஜ் ஆம்லேட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெஜ் ஆம்லேட் செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். நம்ம முட்டை ஆம்லேட்லாம் போடும்போது முக்கியமாக நம்ம ஜீரகம் மிளகு போடுவோம் இல்லையா, அதனால் நான் ஜீரகம் மிளகும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கசக்கிட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த உப்பு காரம்லாம் எல்லாம் சேர்ந்து வந்தக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம காய்கறி தொட்டுக்கிறதுக்கு காய் எதுவும் செய்யலை, இப்போ சாம்பார் மட்டும் வச்சுட்டோம், இல்லை காரக்குழம்பு வச்சுட்டோம், ரசம் வச்சுட்டோம், எதுனாலும் சரி, இது சைடிஷ்ஷாக டக்குன்னு இது வந்து ஒரு ஆம்லேட் போட்டு நம்ம சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கலந்தாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைகள்லாம் சாப்பிட்றாங்கன்னா பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணிடுங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து கறிப்படும். நீங்கள் மிளகுத்தூளும் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ புரட்டாசி மாதம்லாம் வரப்போகுது இல்லையா? அப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ்ஜு எப்போதுமே சாப்பிடாதவங்களும் ஆம்லேட்டு எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா, அவங்க இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கல்லை காய வச்சு ஊற்றி எடுத்துடலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இதெல்லாம் கரெக்டான பக்குவம். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் இருக்குது. இப்போ கல் காஞ்சிருச்சு. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்ருங்க. இப்போ தேவையான சைஸில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆம்லேட் எப்போதும் எவ்வளோ பெருசாக ஊற்றுவீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப கனமாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பரப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுடலாம். இந்த சைடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கடலை மாவு போடுறதுனால வர வரன்னு இருக்கும், அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்டா போதுங்க. அதோட இதே ஃபில்லிங்காக இருக்கும். அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி வேக வச்சு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு இந்த ஆம்லேட் மட்டும் சாப்பிட்டா போதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு அரிசியெல்லாம் சேர்க்குறது இல்லையா, வெறும் கடலை மாவு அந்த மாதிரி தானே, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. அப்படியே வெஜ்ஜு ஆம்லேட்டு சூப்பராக முட்டை ஆம்லேட் மாதிரியே இருக்குங்க. இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிடலாம். இதிலே நம்ம வந்து 4 ஆம்லேட் ஊற்றலாம். ஒரு கப்பு மாவுக்கு 4 ஆம்லேட் ஊற்றலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டலாம்.
அவ்வளோதான், வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, வெஜ்ஜு ஆம்லெட் ரெடி ஆச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.